அண்ணே, எதுவும் சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, எதுவும் வேணாம்.
ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுங்கண்ணே. வயிற்றுக்கு சாப்பிட்டா தான் உடம்பு சீக்கிரம் நல்லாவும்.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும். அமுதா போலீஸ் என்ன சொன்னாங்க? யாராவது ஏதோ உதவி பண்ணாங்களா?
இல்லைண்ணே, இன்னும் எந்த தகவலும் இல்லை. கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கு, எப்படியும் கூப்பிடுவா.
என்னாலதாம்மா உங்க எல்லாத்துக்குமே கஷ்டம். நான் இருக்கிறதுக்கு பதிலா செத்து போயிடலாம். என்னால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெத்த பிள்ளைகளுக்கும் சரி, கட்டின பொண்டாட்டிக்கும் சரி, யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. வாழ்ற காலத்துல சுயநல சுயநல சுயநலம் என்னதை பத்தியே யோசிச்சேன். அடுத்த இன்னைக்கு யாரும் இல்லாத அனாதையா கிடக்கு.
ஏனே அப்படி சொல்றீங்க? நாங்களாம் இல்லையா? அப்படிலாம் பேசாதீங்கண்ணே, விடுங்க.
இல்லம்மா, என் பொண்டாட்டியை மட்டும் அவ உடம்பு சரியில்லாத நேரத்துல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு அவளுக்கு ஏதோ உடம்பு நல்லாக்கி விட்டுருந்தா இன்னைக்கு அவ உசுரோட இருந்திருப்பா. அவளையும் ஒழுங்கா பாத்துக்காம என் பிள்ளைங்க என்னோட புலிவாதத்துல என் பிள்ளைக்கு அவ சம்மதம் கூட இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சு, அது மட்டும் இல்லை, அவளுக்கு இன்ன வரைக்கும் ஒரு குண்டு மணி கூட நான் செஞ்சதில்லை. அப்படி இருந்தும் அந்த குடும்பமே என் பிள்ளைய தங்க தங்கமா தாங்குது. என் பையன் என் பையன் கூட சொல்லக்கூடாது. அவனை ஒரு காலமும் நான் என் பையனா கூட நினைச்சதில்லை. அவனுக்கு நான் ஒண்ணுமே செஞ்சதில்லைம்மா. பிள்ளைக்கு செஞ்சது கூட நான் அவன்கிட்ட அன்பா பேசினது கூட கிடையாது. அப்படியாப்பட்ட பையன் அவன் எனக்கு இன்னொரு வீட்டுல உட்கார்ந்து இருக்கான். நான் வாழ்ற காலத்துல யாருக்குமே ஒரு நல்லது பண்ணலையேம்மா. அப்புறமே எதுக்குமா நான் உசுரோட இருக்கணும்?
அண்ணே, இப்போ நீங்கள் திருந்திட்டீங்கல்ல, அது போதுண்ணே. எல்லாரும் மனசு மாதிரி உங்கள் கூட வந்து நிற்பாங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று மண்ணா சந்தோஷமா ஒரே வீட்டில் இருக்கீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எனக்கு கருணாக்கு என் வாய் முகூர்த்தம் பழிக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
அமுதாமா, அமுதாமா.
சார் வந்துட்டீங்களா சார்?
வந்தாச்சு வந்தாச்சு. சார் சொன்னாரு அவங்களோட அமௌண்ட்டை கொடுத்துட்டு வர சொல்லி.
சரிங்க சார்.
அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களாமே.
ஆமாம் சார்.
ஏமா, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஆ? உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா இல்லையா?
என்ன சார் இப்படி பேசுறீங்க? நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
ஆமா, ஏற்கனவே அந்த அம்மா புருஷன் ஆஸ்பத்திரியில இருக்குன்னு பொய்ய சொல்லி ரெண்டு பேரும் ஏமாத்தி காசு வாங்குனீங்க. இப்ப மறுபடியும் அந்த ஆள் ஆஸ்பத்திரியில இருக்கான்னு சொல்லி காசு வாங்குறியா நீ? ஆ? நான் கூட அன்னைக்கு நினைச்சேன், அவங்களுக்காக நான் கடனை கட்டும்போது உன் மேல நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், பரவாயில்ல இந்த அம்மா நல்லவங்கன்னு. ஆனா நீ மறுபடியும் அவங்க காசுக்கு ஆசைப்பட்டு உங்க புருஷன் ஆஸ்பத்திரியில இருக்கான்னு சொல்றியா? ஆ? நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத ஆளா? ஆ? அன்னைக்கு தானே உன்னை அந்த பேச்சு பேசிட்டு போனேன். ஊரா வீட்டு காசுக்கு எதுக்குமா இப்படி அலையிற? ஆ? இந்த பொழப்புக்கு எங்கிட்டாவது போய் நாலு வீட்டுல பிச்சை எடுக்கலாம்.
சார்
அந்த அம்மாவே உசுறு போயிருச்சு. ஆ? இனி அந்த அம்மாவோட காசு திங்கிறதுக்கு இம்புட்டு அலைச்சல் அலைஞ்சிட்டு இருக்க. அன்னைக்கே நான் சார் கிட்ட சொல்லியிருப்பேன், சரி என்ன பண்றது பாவம்னு விட்டேன். இப்ப மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு இருக்கல நீ. ஆ?
போதும் சார், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். என் பையன் மேல சத்தியமா சொல்றேன் சார், என் குடும்பத்தை பற்றி சத்தியமா சொல்றேன், அடுத்தவங்க காசுக்கெல்லாம் நான் ஆசைப்படுற ஆள் கிடையாது சார். அவங்க வீட்டுக்காரர் நெசமாவே ஆஸ்பத்திரியில தான் சார் படுத்த படுக்கையா இருக்காரு. நீங்க வேணா வந்து பாருங்க சார். நான் பொண்ணு போய் சொல்லலை சார்.
நீ அவங்க புருஷன் சொல்லி வேற யாரையாவது காட்டு காசு வாங்கினீன்னா?
அந்த பழக்கம் எதுக்கு சார் எங்களுக்கு? எங்க வீட்டில் நாங்கள் 3 பேர் சம்பாதிக்கிறோம் சார். அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நீங்க வாங்க சார், நான் காட்டுறேன் ஆஸ்பத்திரியை.
சரி, வண்டியில ஏறுமா.
இல்லை சார், நான் பஸ்ஸில் வரேன், நீங்க வாங்க சார்.
அம்மா, நீ வர வரைக்கும் என்னால பொழப்ப கெடுத்துட்டு வர முடியாது. நீ யாரை காட்டுவியோ என்னத்தை காட்டுவியோ. வா, வண்டியில ஏறு. எல்லாம் அழுதே ஏமாத்துறதுங்க. அன்னைக்கு இப்படிதான் அழுதே ஏமாத்துச்சு. ஷி, இப்படிதான் இப்படி செத்தவங்க காசுல திங்கிறதுக்கு இப்படி அலையிறாங்களோ.
ஏ மாப்பிள்ள, நீ கொடுத்து வச்சவன்டா. நீ எல்லாம் மச்சக்காரன்டா. உனக்கு தாண்டா எப்படியெல்லாம் காசு வருது. அதெல்லாம் அப்படித்தான்டா. என் வீட்லயும் தான் ஒன்று இருக்கு. 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத மாப்பிள்ள. கவலைப்படாதடா, நான் என்கிட்ட இருக்க காசை வச்சு எத்தனை வேணா வாங்கி சாப்பிட்லாம். சரியா? உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு, உடனே வாங்கி இறக்குறேன். சேல் மாப்பிள்ள, சேல் மாப்பிள்ள. வெளியே மழை வருதோ? ஆமாம் மாப்பிள்ள, நல்லா குளிர் மாப்பிள்ள. நல்லா சூடாக ஏதாவது சாப்பிட்டோன்னு வச்சுக்கவே நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். அப்படி தானே? என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு மாப்பிள்ள, இப்பயே இறக்குற எல்லாத்தையும். இப்போ எவன் தான் போய் வாங்கிட்டு வர்றது மாப்பிள்ள? காசு இருக்கு மாப்பிள்ள, போன போட்டோம்னா வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ண போறாங்க. சரி மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள. ஹலோ மாப்பிள்ள, எனக்கு ஒரு பெரிய பீட்சா வேணும் மாப்பிள்ள. அதெல்லாம் இன்ன வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. டொமேட்டோ வாங்க. இது சாப்பாடு ஆர்டர் பண்ணோம், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். இருங்க, பீட்சா ஒன்று, பெரிய பீட்சா. அப்புறம் பயபுல நல்லா காசு வச்சிருக்கான். இவனை வச்சு எல்லாத்தையும் வாங்கி தின்னு அனுபவிச்சிட வேண்டியதான். மாப்பிள்ள, முழுசா பொரிச்ச கோழியை கேளு மாப்பிள்ள. அதெல்லாம் நான் வரைக்கும் சாப்பிட்டதில்ல. முழு பொரிச்ச கோழி 2. முதல்ல இதை டெலிவரி பண்ணுங்க முதல்ல ஃபாஸ்ட்டாக. ரொம்ப பசியோடு இருக்கும், அதனால் மற்றது அப்புறம் சொல்கிறோம். 5 மினிட்ஸில் வந்து டெலிவரி பண்ணணும். வைக்கிறேன். என்ன மாப்பிள்ள, டெலிவரி பண்ணிடுவாங்களா? கவலைப்படாத மாப்பிள்ள, 5 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, காசு இருந்தா கழுத கூட கலராயிருன்ற மாதிரி காசு இருந்தா வேலையாலும் பட்ட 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 பட்டன்னு வேலை செய்வாங்க போல. காசு தான் மச்சான் எல்லாமே இந்த உலகத்துல. காசு இல்லைன்னு வச்சுக்க ஒரு நாய் கூட மதிக்காது மச்சான்.
என்னம்மா இந்த இடமா?
ஆமாம் சார், இங்கே தான்.
இறங்கு. இங்க பாருமா, யா இந்த ஐயா ஏமாளி போல இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரியே நம்மளுக்கு தேவையான இடத்த கூட்டிட்டு வந்து விட்டுட்டான். இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலாம் அப்படி இப்படிலாம் நினைக்காத. எங்கிட்டு போனாலும் அப்படியே தூக்கிடுவேன், சரியா?
ம் சரிங்க சார்.
உன் பையன் எந்த வீட்டுல இருக்கான்?
அந்த வீடு தான் சார்.
ம் சரி வா.
என்ன சார், நீ முதல்ல போ, அப்புறம் நான் வரேன்னு தானே சொன்னீங்க?
முதல்ல நீ வா, அப்புறமேட்டுக்கு பேசுவ.
ஐயோ, பையனை வேற காட்டி கொடுக்க இவரை கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ பயமா இருக்கே, பையனை எதுவும் பண்ணிடுவாங்களா?
ஏமாப்பிள்ள நீ பாட்டுக்கு சொகுசா காசு தூக்கிட்டு வந்துட்ட. அதுக்கு என்னடா மாப்பிள்ள, காசை தூக்கிட்டு வந்தாச்சு, இனி என்ன, எந்த கவலை இல்லாம இருக்க வேண்டிதான். ஏமாப்பிள்ள இருக்கிற காசை வச்சு அங்க ஜெயிலுக்குள்ள உன் அம்மா கிடக்கே, அதை எப்படியாவது ஜாமீனோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி வெளியே கூட்டிட்டு வரலாம்ல. அட போடா, அது என்னைக்கு வெளியே வந்தாலும் நமக்கு ஆபத்து தான். அது உள்ள கிடக்கிறதே நல்லது. என்ன மச்சான் சொல்ற? ஆமா மாப்பிள்ள, அது வெளியே வந்து மட்டும் என்ன பண்ண போகுது? அது ஆயுசே முடிஞ்சு போச்சு. இனி காலம் முழுக்க உள்ள பாதுகாப்பா இருக்கட்டும். டேய், உனக்குள்ள மனசாட்சி இல்லையாடா? ஏன்டா இப்படி பேசுற? பின்ன என்னடா, அவன் கூட இருக்கும்போது பார்க்கணும் அப்படியே புருஷனாமா புருஷன் வாயில எனக்கு நல்லாதான் வந்துச்சு. பையன் பெத்த பையனை அங்க கஷ்டப்பட்டுட்டுன்னு இங்க விட்டுப்புட்டு அது பாட்டுக்கு அவன் கூட ஏறி போயிருச்சுடா. இதெல்லாம் நம்பவா முடியும்? அதனால தான் இதெல்லாம் உள்ள கிடக்கிறதே நல்லதுன்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன்.
அட பாவி, உன் மேல நான் உசுரே வச்சிருந்தேன். என்னடா என்னடா இப்படி பேசுற?
எதா இருந்தாலும் உன்னை பெத்தவங்கடா. அதெல்லாம் உள்ளேயே கிடக்கட்டும்டா. அதெல்லாம் வெளியே வந்து என்னத்தை சாதிக்க போகுது? இதுக்கு இது திடீர்னு திருந்துறேன்னு சொல்லி திருந்திருச்சுன்னு வச்சுக்கவே. ஏன்னா உள்ள போனவங்க எப்படியும் திருந்தி தான் வெளியே வருவாங்க. நம்மளெல்லாம் ஓட்டாண்டி ஆக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்க கசம் போயிருச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிறதா? அதனாலதான் அதை வெளியே கொண்டு வராம உள்ளேயே கிடக்கட்டும்னு விட்டேன். ஏண்டா என்னதான் இருந்தாலும் அது உன் அம்மாடா. அம்மான்றதுக்காக நான் போய் பிச்சை எடுக்க முடியுமா? அது என்னத்தை எனக்கு சேர்த்து வச்சிருக்கு? 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. அது உள்ள கிடக்கிறதே மேலு, உள்ளேயே கிடக்கட்டும். பாத்தியாமா, உன் பையனோட லட்சணம் இதுதான். இதுக்குதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். ஏமா, உன் அன்பு மகன் பேசினதெல்லாம் கேட்டியா?
கேட்டேன் சார். இந்த அளவுக்கு கேவலமா நினைப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல சார். இவனுக்காக நான் எவ்வளவோ செஞ்சிருக்கேன் சார். ஆனா இன்னைக்கு நான் உள்ள கிடக்கிறேன், என்னைய பத்தி யோசிக்காம உள்ளே கிடந்து சாகட்டுன்னு சொல்றானே சார்.
என்னதான் பெத்தது நீயா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறம்மா. அதனால புரிஞ்சுக்கோ. இனிமே அவனெல்லாம் நம்பினேன்னு வச்சுக்க, நடுத்தெருவுல நிக்க வேண்டிதான். இப்பயே நிக்க வச்சுட்டான்ல, நீ உள்ள கிடந்தாலும் பரவாயில்ல, அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான். இப்படியாப்பட்ட பையன் வெளியே இருக்கணும்னு நீ நினைக்கிற?
இல்லை சார், இவன் வெளியே இருக்கக்கூடாது சார். இவன் வெளியே இருந்தாலும் அது நிறைய பேருக்கு ஆபத்து தான் சார்.
சொல்லிட்டல்ல.
நான் பண்ண தப்பு எல்லாமே இவனுக்காக தான் சார். இவனே என்னை பற்றி இப்படி யோசிக்கும் போது இனி நான் எதுக்கு சார் இவனை பற்றி எல்லாம் யோசிக்கணும்?
சரிம்மா, நீ இரு, நான் போய் அவனை பாத்துக்கிறேன்.
பொறுக்கி பயலே, பொறுக்கிங்களோட சேர்ந்து பொறுக்கி கொண்டு இவனுக்கு. பெத்தவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா? நீ ஒரு காலம் உருப்பட மாட்டடா, நீ உருப்படவே மாட்ட.
காசும் நிறைய வட்டிக்கு விட்டுருக்கேன் மாப்பிள்ள. அதுலேருந்து எப்படியும் லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால செலவு பண்ணுறதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை மாப்பிள்ள. மாப்பிள்ள வந்துருச்சு போலடா, இந்தா இரு போய் வாங்கிட்டு வரேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, காசு இருக்கணும்னே பாரு, 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் ஆள் வந்துட்டாங்க. சரி போய் வாங்கிட்டு வா. பணம் ஏகப்பட்டது வச்சிருக்கான், சுருட்டிட வேண்டிதான். என்ன மச்சி போய் பீஸா வாங்கிட்டு வருவோன்னு பார்த்தா இப்படி பீஸா வந்து கிடக்குற? ஏண்டா பொறுக்கி பயலு, எம்புட்டு திமிரு இருந்தா அம்புட்டு காசையும் ஆட்டைய போட்டுக்கிட்டு வந்துட்டு எம்புட்டு திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ. ரூம பாரு, எம்புட்டு பாட்டில்னு. ஐயோ போலீஸ்! ஊரா வீட்டு காசுனா உனக்கெல்லாம் அம்புட்டு எகத்தாளமா? தொலைச்சு போடுவேன் ராஸ்கல். உன்னையெல்லாம் இங்க வச்சு உதைக்க கூடாதுடா, அங்க வா, உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்புறேன்.
நான் வரமாட்டேன், நான் எங்கேயும் வரமாட்டேன்.
கையும் காலையும் முறிச்சேன்னு வச்சுக்க, சோழிய உடனே தான் ஆக்கி போடுவேன். வாடா பொறுக்கி.
அம்மா அம்மா அம்மா, இங்க பாருமா, என்ன போலீஸ் புடிச்சிருச்சு. என்னை காப்பாத்துமா, என்னை காப்பாத்து.
பொறுக்கி நாயே, உன்னை நான் காப்பாத்தணுமாடா? பெத்தவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, அதுல நீ குளிர் காயணும்னு நினைப்ப. உனக்கு நான் பாவம் பார்க்கணுமா? நீ எல்லாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டடா. பொறுக்கி பயலே, உன்னையெல்லாம் பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா.
வா நிறுத்துமா, என்னமோ அவன் மேல தப்பு இருக்க மாதிரி அவனை அடிக்கிறியே, உன் மேல எந்த தப்புமே இல்லையா? எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான். சின்ன வயசுல இருந்து நீ என்னத்தை சொல்லி கொடுத்தியோ அதுதான் இப்ப விளைஞ்சு நிக்கிது. அவனுக்கு சின்ன வயசுல இருந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து தெளிவா வளர்க்கணும். எந்த பிள்ளையுமே நல்ல பிள்ளைங்க தான். பெத்தவங்க வளர்க்குற முறையில தான் அதுங்க நல்லவங்களா மாறுறதும் தீயவரா மாறுறதும் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொன்றையும் சுயநலத்தை கத்து கொடுத்தா பின்னாடி பிள்ளைங்க உங்களையே ஆசிரமத்துல விடுறது, உங்களை பத்தி யோசிக்காம அவங்களோட நலனை பத்தி யோசிக்கிறது, இப்படிதான் வந்து நிலையும். வாங்க ராஸ்கல், உனக்கு இருக்குடா, உள்ள போய் உரிச்சு உப்பு கண்ட போடுறேன்.
அம்மா, நீ தான் என்னை உள்ள வைக்கிறதுக்கு காரணமா?
ஆமாண்டா, நான் தான்டா.
என்னையே உள்ள தள்ளுறதுக்கு காரணமாயிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேமா.
நீ அம்மானே கூப்பிடாதடா, உனக்கு நான் அம்மாவும் கிடையாது, நீ எனக்கு பிள்ளையும் கிடையாது. அப்பப்பா, அடிக்கிற மழைக்கு நல்லா சூடா காப்பி குடிச்சா என்ன இதமா இருக்குது.
நல்லா சூடா காப்பி, கையில சிப்ஸு சூப்பரா இருக்குது. இதுக்கு மேல என்ன வேணும்? இது போதுமே வாழ்றதுக்கு.
திங்கிறதுக்கு இருந்தா போதும்.
வாமா வந்து காப்பி குடி.
வீட்டுக்குள்ள தான் இருக்கிறேன். ஒரு வார்த்தை காப்பி குடி வையின்னு சொல்ல மாட்டேன். வந்து நின்னா தான் அதை குடி இதை குடின்னுவேன்.
ஆமா, நான் இதை குடின்னு சொன்னா அதுக்கு குண்டக்க மண்டக்க பேசுவேன், அதனால தான்.
எங்கடி கொடைய காணா? கொடைய தேடிக்கிட்டு கிடக்குறேன் நானு.
இந்த மழையில எங்கிட்டு போற?
நான் எங்கேயோ போறேன். கொடை எங்க?
அது அங்கத்தான் எங்கிட்டாவது இருக்கும்.
அங்கதான் இருக்குன்னா எங்க? போன வாரத்துல நீ தானே மழை வந்துச்சுன்னு கொடையை எடுத்துட்டு போன.
ஷோ, அந்த பரன் மேல இருக்கான்னு பாரு.
சொல்றதுக்கு வாய் வலிக்குது.
போமா, போய் எடுத்துட்டு போமா. மழை நேரத்துல அங்க இங்கேன்னு போய் சவதியா கிடக்குது, வலிக்கு விழுந்துபிட்டு மல்லாந்து கிடக்க போகுது வாயை பொளந்துக்கிட்டு. ஐயோ கடவுளே, நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. ஏதாவது சொன்னோம்னாலும் உன் வாயால சொல்லிட்டு அப்படி ஆகி போச்சுன்னு நம்மளையே சொல்லுவாங்க. நேரத்துக்கு பஜ்ஜி மாவு வந்துச்சுன்னா பஜ்ஜிக்கு இது போட்டிருக்கலாம், நல்லா சூடாக நல்லா இருந்திருக்கும்.
சரி இரு, இந்த வெளியே போயிட்டு வரேன்.
சொன்னா மட்டும் வீட்டில் இருந்தா கேட்கவா போற? போயிட்டு வா போ. எங்க போகுது? எதுவும் சரியில்லையே, எதுவும் வில்லங்கத்தை கீது இழுக்க போகுதோ?